வணக்கம்.
இன்றைக்கி நம்ம மாங்காயை இயற்கையான முறையில் எப்படி பழுக்க வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீட்டில் பழைய பேப்பர் இருந்தால் அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நியூஸ் பேப்பர், நான் காலண்டர் பேப்பர் எடுத்திருக்கேன். அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். வெட்டி வச்ச இந்த பேப்பரெல்லாம் இந்த அட்டைப்பெட்டிக்குள்ளே நாம் போட போகிறோம். கீழே போட்டுட்டு அதற்கு மேலே மாங்காய்களை எடுத்து ஒன்றோட ஒன்று படாமல் அடுக்கி வைக்கணும். இதை ஈரம் போக நல்லா தொடச்சிக்கணும். அந்த காம்பில் தான் ஈரம் அதிகமாக இருக்கும், ஃபங்கை இருக்கும். அதை நல்லா தொடச்சிடணும். இப்போது இந்த பாக்ஸில் நம்ம ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்கலாம்.
லேயர் 1.
இதற்கு மேலே நம்ம இன்னும் கொஞ்சம் பேப்பர் துண்டுகளை போட்டுக்கலாம். இதற்கு மேலே நாம் இன்னொரு செட்டு மாம்பழங்களை அடுக்கி வைக்கலாம்.
லேயர் 2.
அடுத்து இதற்கு மேலேயும் நம்ம பேப்பர் துண்டுகளை போட்டு வச்சுக்கிறோம். இதற்கு மேலேயும் ஒரு செட்டு நம்ம வைக்க போகிறோம்.
லேயர் 3.
இந்த மாம்பழங்களையும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வச்சுட்டு இதற்கு மேலே பேப்பர் துண்டுகளை போட்டு மூடி வைக்க போகிறோம். இந்த பழங்கள் பழுக்க ஒரு 4-5 நாட்கள் ஆகும். நான் அடுத்த வீடியோவில் அந்த பழங்கள் பழுத்ததும் நாங்கள் எடுத்து உங்களுக்கு பதிவு செய்கிறோம். இப்போது எல்லா பேப்பர் துண்டுகளையும் இது மேலே வச்சாச்சு. இதற்கு மேலே நான் ஒரு டவல் வச்சு மூட போகிறேன். ஒரு சின்ன டவல் வச்சு இதை க்ளோஸ் பண்ண போகிறோம். இதை நல்லா காற்று புகாமல் நம்ம அழுத்தி மூடி வச்சிடுறோம். பாக்ஸோட மூடியையும் நம்ம நல்லா மூடி வச்சுட்டு இதற்கு மேலே கூட ஒரு துண்டு வச்சு நம்ம மூடிக்கலாம்.
அடுத்த பதிவில்.